ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
மணி என்னன்னா இப்போது ஒன் தேர்ட்டி. இங்கே ஒரு eleven ten eleven thirty twelve o'clock கிளம்பணும். ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. போயிட்டே இருக்கிறோம். போயிட்டே இருக்கிறோன்னு தான் தெரியுது. ஆனால் நிறைய இடத்துல நின்று நின்று போயிட்டு இருக்கோம். ஃபோட்டோ எடுக்கிறோம், வீடியோ எடுக்கிறோன்ட்டு அப்புறம் ஜூஸ் குடிக்கலாம், தண்ணி குடிக்கலான்னு போயிட்டே இருக்கோம். அதனால் பக்கம் போயிட்டு இங்கேருந்து முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் தான். இன்னொரு டுவெண்ட்டி மினிட்ஸில் போயிடும். போயிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் பிளாக் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்புறது தான். ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு கிளம்பிடலாம். ஓகே, நீங்கள் யாராவது கொடிவேரியில் இருக்கிறீங்களா? கொடிவேரி இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, on the way Kodiveri. ம் காய்ஸ், இப்போ எங்கே இருக்கேன்னா பஸ்ஸு கோபிச்செட்டிப்பாளையம்.
கோபிச்செட்டிப்பாளையமா? செம்ம ஹீட் அடிக்குது காலெல்லாம்.
திருப்பூர்னு கேட்குறீங்க பார்த்தீங்களா? இது பஸ்ஸை பார்த்து கேட்குறீங்களா? பஸ்ஸை பார்த்து கேட்குறீங்களா? இல்லை
ஆ
ஹெல்மெட் போட்டுக்கலாம்ல? ஏன்
வெயில் ஓவரா இருக்கு ப்ரோ.
போடுங்க.
இது வேற பர்ஸ்ல டிக்கியில் இருக்குது.
ஆஹா ஆ
ஹெல்மெட் வீடியோ
ஓ சேஞ்சு
அப்புறம் சேஞ்ச் ஆ ஓகே.
சேஞ்சு வச்சுருக்கேன் பஸ்ஸு எல்லாம் முன்னாடி இருக்குது. போட்டுரு பஸ்ஸு போடலாம், தப்பு இல்லை இவங்களுக்கெல்லாம். இப்போ கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து ஒரு ஒரு fifteen kilometre one five kilometre இருக்கும். பதினஞ்சு கிலோமீட்டர் இன்னும். அப்படியே கோபிச்செட்டிப்பாளையம் தாண்டிட்டோம், தாண்ட போகிறோம் சிட்டி விட்டு. சண்டே கூட ஃப்ரீயாக இருக்குன்னு நினச்சோம். ரோடெல்லாம் ஃப்ரீயானா ஃப்ரீயாக தான் இருக்குது. வெறிச்சோடி இருக்குன்னு நினச்சோம். வெறிச்சோடிலாம் இல்லை, கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருக்குது. கோபிச்செட்டிப்பாளையத்தில் என்ன ஃபேமஸ்னால் சொல்லுங்கள் காய்ஸ், எனக்கு தெரியல. நான் கேள்விப்பட்ட வரையும் இங்கே பரோட்டா அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. பரோட்டாவும் குருமா. வேறு என்ன கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஃபேமஸ்ஸு?
கும்பகோணம் டீ. கோபிச்செட்டிப்பாளையத்தில் சத்தியமாக எனக்கு தெரியல, மறந்துருச்சு. அதனால் நீங்கள் ஏதாவது தெரியுமா உங்களுக்கு கோபி படிச்ச கோபிச்செட்டிப்பாளையத்தில் என்ன ஃபேமஸ்னு? அங்கே இருக்கிறவங்க எதை கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு தெரியல. இருந்தால் நான் வீட்டுக்கு வாங்கிட்டு போவேன் எப்பயுமே. எனக்கு ஒரு கெட்ட பழக்கங்க, ஏதோ எங்கேயோ போனேன்னா ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்துகிட்டே இருப்பேன். அது மாதிரி ஏதோ ஒரு ஊரில் ஏதோ இருந்துச்சுன்னா பேசலாம். இப்போ சேலம்னா மாம்பழம், இந்த மாதிரி திண்டுக்கல்லாம் புட்டு, திருநெல்வேலினா அல்வா, அது மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு ஃபேமஸ் இருக்குல்ல. அது மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் ஏதோ ஒன்று வாங்கிட்டு போகலாம். இப்போ வீட்டில் கோபிச்செட்டிப்பாளையம் வந்திருக்குன்னு சொன்னாங்கன்னா ஏதோ வாங்கிட்டு போனால் எனக்கு ஒரு ஒரு மெமரி வச்சுக்கலாம். அதான் ஏதோ இருக்கா ஞாபகப்படுத்துகிறேன். நானும் ரோட்டில் ஏதோ இருக்குமான்னு பார்க்குறேன். அடிக்கடி நிறைய விற்கிறது தான் அது ஃபேமஸ்ஸு. அதுதான் பார்க்குறேன், ஒன்றும் இல்லை. பரோட்டா கடை தான் அதிகமாக இருக்குது. கொல்கத்தா பிரியாணி ஏதோ இருந்தால் வாங்கிட்டு போகலான்னு பார்க்குறேன், சிக்குவனான்ங்குது. போய் எப்போ போய் ரெஸ்ட் எடுப்பேன்னுங்குதுங்க. வேறு நைட் டியூட்டி வேறு பார்த்துட்டு வந்தேங்க. ஒரே கண்ணெல்லாம் ஒரே மாதிரியாக இருக்குது. போய் நைட்டு போய் தூங்கணும், ரெஸ்ட் எடுக்கணும். இந்த வீடியோலாம் நாளைக்கு தான் எடிட் பண்ணி போட்டு அப்புறமா தான் வீடியோ போடணுங்க. முதல் ரெஸ்ட்டு ரெஸ்ட் எடுத்தால் தான். இன்னும் அவ்வளோதான், இன்னும் ஒரு சிக்ஸ் கிலோமீட்டர் தான் கொடிவேரிக்கு ரீச்சிங்கு. கொடிவேரி போயிட்டு மொதல் ஒரு குளியல் போட்டுடலான்னு நினைக்கிறேன் வெயிலுக்கு. ஆனால் வெயிலுங்க இந்த சீசன்லாம் வெயில் டைமில் நான் கூட மழைலாம் பெஞ்சிச்சு, கொஞ்சம் கிளைமேட் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சேன். வெயில் அடிக்கிற வெயிலில் எப்படி குளிக்கிறதுன்னு யோசிக்கிறதா இருக்குது. அடுத்தது சூடாக இருக்குங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில, பார்க்கலாம். இங்கே பாருங்கள் மேகத்தை, செமையாக இருக்குதுல்ல மேகம். ஹாய் காய்ஸ், நாங்கள் இங்கே தான் இங்கே தான் நாங்கள் ஊட்டிக்கு போகும்போது இந்த கடையில் ஊட்டியில் போகும்போது சாப்பிட்டோம். இதெல்லாம் மெமரிஸுங்க. வேறு ஃப்ரெண்ட்ஸோடு போகும்போது அந்த கடையில் தாங்க கரெக்டாக கடைசியாக சாப்பிட்டோம் ஊட்டிக்கு போகும்போது இங்கே. ஆனால் நல்லா ஜாலியாக இருக்குங்க. காரில் போனாலும் ஃபன்னு தான், பைக்கில் போனாலும் ஃபன்னு தான். செமையாக இருக்குது இல்லைங்களா? ஒரு வீடியோ அப்படியே செல்லில் வச்சு எடுத்துக்கலாமா? கிளிக்கு எடுக்கணுந்தாங்க. என்ன செல்லு செல்லு பறக்குது நம்ம போகிற ஸ்பீடுக்கு. ஒரு ஸ்டோரி போட்டு விடலாம் அதுலேயும் அப்படியே எடுக்கிறத. என்ன ஆர்எஸ் ஹண்ட்ரடா?
ஆர்எஸ் ஹண்ட்ரட்லேயே பறந்து போயிட்டுருக்கார் மனுஷன். ஆமாம், புல்லட்டு பட்ட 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 பட்டன்னு அடிச்சுட்டு போயிட்டுருக்கோம். யார் யாரோ சாலையில் வந்து பொண்ணு போகின்றது வந்தால். அதான் வந்து விட்டோம் கொடிவேரி. எங்கே அந்த பேனரை காணோங்க. நீரோட்டம் எல்லாம் வெயிலுங்க பாருங்க. வெயிலுக்கெல்லாம் தலப்பா கட்டிட்டு இருக்கிறாங்க. வர வெயில் கொளுத்துது. ஈரோடு பக்கம் வெயில்னா வெயில். யாரோ ஈரோடு இந்த மாதிரி கொடிவேரி டூ போகிற மாதிரி இருந்தால் இந்த பக்கம் போகாதீங்க. கொஞ்சம் ரெண்டு மூணு நாளைக்கு கிளைமேட் மாறட்டும், ஓகேவா? கிளைமேட் மாறினதுக்கப்புறம் போய்க்கலாம். கொடிவேரிக்கு கட்டுற ஷார்ட்கட்டு ஆ போர்டெல்லாம் இருந்துச்சு, காணோம்.
ரோடெல்லாம் பார்த்து வரும்போது பார்த்தோம்.
ஆனால் இந்த போர்டு தான் இருக்குது கொடிவேரிக்கு. இதுதான் ஷார்ட்கட்டு கொடிவேரிக்கு. இப்படி நேராக போனால் மேட்டுப்பாளையம். இந்த அம்மா வர பார்க்குறாங்க, திட்டுவாங்களோ. இதுதான் கொடிவேரிக்கு ஷார்ட்கட்டு, ஓகேவா? அதான் கொடிவேரிக்கு போயிட்டு இருக்கோம். பக்கம் உள்ள என்ட்ரன்ஸ், ஆர்ச்சுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். அப்படி ஸ்ட்ரைட்டாக போயிருந்தாங்களுங்க மேட்டுப்பாளையம், ஊட்டி, இதெல்லாம் ஷார்ட்கட்டுங்க. அப்படியே எந்த டோல் இல்லாமல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஜாலியாக போயிட்டுருக்கோம். அந்த சின்ன டிராஃபிக் கூட இருக்காதுன்னு வச்சுக்கோங்க, ஷார்ட்கட் இதெல்லாம். நன்றி மீண்டும் வருக. இன்னும் போகவே இல்லைங்க. நன்றி மீண்டும் வருகலாம். சரி ஓகேங்க. அதுக்கு இப்படி வைக்க மாட்டேன் போர்டை இப்படி வச்சுட்டாங்க. விடுங்க, நாங்கள் போகிறதுக்கே நன்றி சொல்கிறாங்கன்னு வச்சுக்க வேண்டியதான். பரவாயில்லைங்க, கூட்டமாக தான் இருக்கும் போல இருக்குது கொடிவேரிலையும். சண்டே கூட நம்மளை ஏதோ பார்த்து முறைக்கிறாங்க, முறைக்கிறாங்கல்ல திட்டுறாங்க. கருவாடு விற்கிறாங்க. கருவாடு சாப்பிட்டீங்களா? நம்மளுக்கு யாரோ ஃப்ரெண்டு கால் பண்ணுறாரு போல இருக்குது, யாரும் பார்த்துடலாம். தலைவர் தான். ஜி சொல்லுங்கள். ஹலோ. ஆ ஆர்ச்சுக்குள்ளே வரலையே நீங்கள்? ஆர்ச்சுக்குள்ளே வாங்க, ஆர்ச்சுக்குள்ளே வாங்க. ஆ வெயிட் பண்ணுறேன் வாங்க. கொடிவேரிக்குள்ளே உள்ள ஃபால்ஸ் டேம் இதுதான் ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸுங்க. உள்ளே போயிட்டுருக்கோம். உள்ளே என்ன அலோடே இல்லை போலக்குது. கொடிவேரியில் அலோடு இல்லையா? What you two, என்ன ஒரு ஆச்சரியம்.
என்ன பஸ்ஸு என்ன அல் ஆமாம் பாலம் இருக்கும்.
போனால் தான் அந்த பாலம் இருக்கும்.
என்ன உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க போல இருக்குது.
யா
சைலண்ட்டாக இருக்குது. எங்கே நம்ம ஃப்ரெண்டு வராத மாதிரி தெரியுது. போகலாமா அப்படியே? இல்லை
இங்கே சுற்றுலா பயணிகள்
வண்டி நிறுத்தக்கூடாதுன்னு போர்டு போட்டிருப்பான்னு நினைக்கிறேன். எங்கே பஸ் அவர் கேட்குறியா? உள்ள அலோடு தானே
ஏ உள்ளலாம் அலோடு தான் போ பஸ்.
இது? அவன் அவருக்கு ஆ இப்போ தான் அங்கே வராரு பஸ்.
ஆ போ.
ஏ நாம் அப்படியே போயிட்டு ஒரு விசிட் பார்த்து ஒரு வீடியோ கிளிக் எடுத்துகிட்டு வந்துடலாங்க.
இப்போ தான் போய் என்ன தான் பண்ணணும்? இது எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு, சரக்கு எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆஹா, நம்ம தான் சரக்கே அடிக்கிறது இல்லையே.
ஆ சரக்கு அடிக்கிறவங்களுக்கு தான்.
ம் அடிக்கிறவங்களுக்கு தான் அந்த நம்ம தான் நம்ம தான் good bye bye good bye. ஆ
என் ஹெல்மெட்டே சூப்பராக இருக்குது, அது போட்டு எனக்கு மண்டை ஃபுல்லாக வேர்க்குது. இவ்வளோ டைட்டாக போட்டு வராது.
பாருங்க, ஃபுட்டு சாப்பிட்ற இடங்க கொடிவேரியில். ஃபுட்டு மீன் குழம்பு, மீன் சாப்பாடு, மீன் வறுவல் அதெல்லாம் சாப்பிட்றதுங்க. எங்கே தண்ணி போதா இல்லைங்க? ஆ போது போதுங்க தண்ணி. இங்கே பாருங்க, மீன் கடையே தான் ஃபுல்லாக. நம்ம வந்து மீன் சாப்பிட்டு டேஸ்ட்டு பார்க்குறோம். இங்கே பாருங்க காய்ஸ், மீனை சாப்பிட்டு உரிச்சு வச்சுக்கிறாங்க.
அலோடு இல்லை,
ஐயோ ஐயோ, அலோடு இல்லையே, குளிக்க முடியாதாங்க.
நிறையா வருதுனால அலோடு இல்லையா?
ஐயோ இப்படி வந்து மாட்டிக்கிட்டே சோளமுத்தா போச்சா சோளமசா, என்னங்க பண்ணுறது?
ஈஸியா
What to two? என்னங்க குளிக்க முடியாமல் போயிடுச்சு. ஆ என்ன ஜம்ப் பண்ணுறீங்க சோளமுத்தா? குளிக்க முடியாதா? ஆயுஷ் இங்கே பாருங்க, கொடிவேரிக்கு உள்ளே வந்துட்டுங்க. கொடிவேரியில் குளிக்க முடியாம போயிடுச்சுங்க இந்த ஃபால்ஸில். இவ்வளோ ஆசையாக வந்தேங்க, ட்ரோன்லாம் பறக்க விடலான்னு வந்தேங்க. சரி என்ன பண்ணுறது தெரியலையா. எல்லாம் பாருங்க, தடுப்பு சுவர்லாம் போட்டு அடைச்சி வச்சுக்கிறாங்க. செமையாக இருக்குங்க. வேறு ஏன் அப்படி தண்ணி அதிகமாக வர்றதுனால குளிக்க இல்லையா? நாங்கள் வரும்போதெல்லாம் அங்கே தான் நடுவில் குளிச்சுட்டு இருந்தாங்க. வேறு பழைய வீடியோலாம் இருக்குதுங்க. சோப்பா குளிக்க முடியாமல் வருத்தப்படுவாங்க. பாருங்க இங்கே குளிச்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, அங்கே உள்ளே விட மாட்டாங்க. இங்கே பாருங்க, இங்கே குளிச்சுட்டு இருக்கிறாங்க சைலண்ட்டாக கீழே. அப்படி வேணால் போய் பஸ் அங்கே அலோடு இல்லை. அங்கே பாருங்க, கீழே மட்டும் தான் அலோடு.
அதுதான் ப்ரோ, அந்த கோயில் மாதிரி ஏதோ இருக்குல்ல,
அங்கே பாருங்க, வேலி போட்டிருக்காங்க, கயிறு போட்டிருக்காங்க.
கீழே தான் அதுவும் குளிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆ கீழே தான் குளிக்க முடியும் போலக்குதுங்க. ஸோ சேட், மன வருத்தம், மன உளைச்சலுக்கு ஆளாகிவிட்டேன். உங்களுக்காக நான் குளித்து வீடியோலாம் போட்டு பண்ணலான்னு நினச்சேன். போச்சு சோளமுத்தா சோளமாசா. சரி காய்ஸ் விடுங்க. வந்ததுக்கு இந்த ஃபால்ஸை அப்படியே வியூ அப்படியே அழகாக எடுத்து உங்களுக்கு அனுப்புகிறேன் பாருங்கள். இந்த டிபியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிபினா travel bee short form. Okay hi guys, இப்போ எங்கே வந்திருக்கோம்னா அங்கேருந்து சேலத்துலேருந்து வேக வேகமாக பறந்து பறந்து வந்தேங்க. பறந்து பறந்தா புல்லட்டில் தான் வந்தேன். இதுக்காக கொடிவேரி குளிக்கிறதுக்காக வந்தேங்க. ஒரு மீன் சாப்பிட்டு குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரலான்னு நினச்சேங்க.
நைட்டு தான் பிளாக்.
பார்த்தா கொடிவேரியை பிளாக் பண்ணிட்டாங்க, அலோடு இல்லையா, தண்ணி அதிகமாக வருதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ இது பண்ணிவிட்டாங்க.
ஆ நைட்.
வேறு மன வருத்தத்தில் ஆளாகிட்டாங்க.
ஆ ஆமாம்.
ஸோ சேடு, சோளமுத்தா போச்சா அப்படின்னு ஆகிப்போச்சுங்க. பாருங்கள், இந்த ஒரு எப்படி குளிக்க எப்படி என்ஜாய்மெண்ட்டாக இருந்திருக்கும் பாருங்கள்.
ஆ ஆ.
நேரம் குளிச்சிருந்தா வேறு லெவலுங்க. அந்த வீடியோ பாருங்களேன், பார்க்கவே அப்படியே என்ன சொல்கிறதுனே தெரியலைங்க, கஷ்டமாக இருக்குதுங்க. ஆனால் அங்கே பாருங்கள், அப்பயும் நம்ம ஆளுங்க என்னன்னா அங்கே போய் குளிக்கலான்னு குளிச்சிட்டு இருக்கிறாங்க. நானும் பாருங்கள் அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அலை மோதிட்டு அப்படியே ஓடிட்டு இருக்கிறேங்க. ஆனால் வேறு லெவலில் இல்லைங்க கொடிவேரி. நம்ம பவானிலே தண்ணி பயங்கரமாக போயிடுச்சு. சரி பவானிலேயாச்சும் ஒரு குளியல் போட்டாங்க, குளித்தா கொடிவேரியில் தான் குளிப்பேன்னு சொல்லிட்டு கேங்கை வந்து இப்படி பண்ணிவிட்டாங்கதா அங்கே நின்றுக்கிட்டு இருக்கிறாங்களே பாருங்கள். வேறு வேறு லெவலுங்க. ட்ரோன்லாம் பறக்க விட்டுலாம்னு நினச்சேன், அது கூட அலோவ் பண்ண மாட்டாங்களாமாங்க. சரி விடுங்க, நம்மளுக்கு கொடுப்பனை இவ்வளோ தான் பண்ணிட்டோம். சரி நெக்ஸ்ட் டைம் வந்தோமா கொடிவேரி குளிக்கிறோம். இதோட வரலாறுலாம் நான் கண்டிப்பாக சொல்கிறேன் அந்த வீடியோவில். ம் பார்ப்போம். மிஸ் ஆயிடுச்சு, வேறு லெவலில் போயிடுச்சுங்க என் ஃபீலிங்கு. என்ன பண்ணுறேன், இதுக்காக நான் எவ்வளோ கிலோமீட்டர் பறந்து பறந்து வந்தேன். யாராவது சொல்லியிருக்கலாம் கொடிவேரி பிளாக் பண்ணிட்டோம் இன்றைக்கி அலோடு இல்லைன்னு சொல்லியிருந்தா நான் அப்படியே திரும்பி ரிட்டர்ன் போயிருக்கலாம் அப்படியே. சரி ஓகே காய்ஸ், பாய். மேலும் மேலும் வீடியோ போட்டு பார்க்கலாம். நம்ம ட்ராவல் பியை லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ம் ஓகே பாய்.
ஏன் ப்ரோ பேசலையா?
பேசிட்டேண்ணே, அது சும்மா ஒரு கிளிக் எடுத்தேன்.